அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் இது லண்டன் டூர் ஒன்று போயிருந்தேன். இப்போ லண்டனில் இருந்து திரும்பி ஜெர்மனிக்கு போய் கொண்டிருக்கிறோம். லண்டனுக்கு போகல நாங்கள் இரவு பயணமாக இருந்தபடியினால நாங்கள் அதை நல்ல கிளியராக எடுக்க முடியவில்லை இரவு நேரம். இப்போ திரும்பி போகும்போது பகல் நேரம் என்றபடியினால நல்ல தெளிவாக இருக்குது. வடிவாக எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது, நல்ல வெளிச்சமும் இருக்குது. இப்போ நாங்கள் பிரான்ஸில் டோவாவில் வந்து ஏறி இருக்கிறோம். கப்பலுக்குள்ள காரை விட்டுட்டு இப்போ நாங்கள் ஜெர்மனிக்கு போகிறதுக்கு இப்போ கப்பலில் ஃபெரியில் ஏறி இருக்கிறோம் டோவாவில். இப்போ நாங்கள் பகல் நேரம் பிரயாணம் செய்கிறபடியினால வெளியில நல்ல வெதராக இருக்குது. எல்லா மக்களும் வெளியில் பிள்ளைகளோடு எல்லாம் வந்து நிற்கினோம். நாங்கள் லண்டனுக்கு போகும்போது இரவு பயணமாக இருந்தபடியினாலே ஒருத்தரும் வெளியில் வர இல்லை. இப்போ பகல் நேரமாக இருந்தோன்னே பாருங்க, நான் ஏழாவது மாடியில் நிற்கிறோம். எட்டாவது மாடியிலையும் ஏழுலேயும் தான் மக்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ மேலே எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் வெளியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
Présentez le gilet déplié devant vous, avec les étiquettes tournées vers l'extérieur. Enfilez le gilet par la gauche et passez la clé dans l'ouverture prévue à cet effet entre vos jambes. Attachez-la à la bande devant vous et enfin tirez sur la sangle pour l'ajuster. Les embarcations de sauvetage et les radeaux de sauvetage. Vous allez devoir sauter dans une chaussette pour rejoindre les
மேலே நின்று மேலேயும் கூட பேர் நின்று பார்க்கினோம். மேலே நின்று பார்க்க எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
Ladies and gentlemen, attention please, it's a passenger announcement. Mrs. Ramirez Mariana Alejandra, please come information desk.
நான் இப்போ நிற்கிறது ஏழாவது மாடி. மேலே போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். எட்டாவது மாடியிலையும் ஏழாவது மாடியிலையும் ஒரு சைட்டுக்காகவே பெரிய ரெஸ்டாரண்ட், அதாவது சாப்பாட்டு கடை இருக்குது. மற்றபடி இருக்கிறதுக்கு செட்டி எல்லாம் போட்டு பெரிய ஒரு ஹோட்டலில் வெளியில் இருக்குமா போலேயே அமைப்பு அமைச்சிருக்குது. பிள்ளைகள் எல்லாரும் இப்போ பகல் நேரம் என்றபடியினால வெளியில பார்க்கக்கூடிய மாதிரி இந்த கிளாஸ் கண்ணாடிகளால வெளியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப அதனால எல்லாருமே நடந்து திரிஞ்சு சாப்பிட்றவ சாப்பிட்றதும் என்று சொன்னா, நாங்க இன்றைக்கு இது 9:10க்கு இந்த ஃபெரியில் ஏறி இருக்கிறோம். அப்ப எல்லாருக்கும் சாப்பாட்டு நேரம் ஆயிட்டுது. அதனால சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கி கொண்டு வர்றது, சுத்தி போட்டோக்கள் எடுக்கிறது, அப்படியே பிள்ளைகள் எல்லாரும் அதாவது நித்திரை முழிச்சு எழும்பி புத்துணர்ச்சியோட திரியினம். நாங்கள் அங்கே லண்டனுக்கு போயக்குள்ள இரவு நேரம் என்றபடியா எல்லாரும் நித்திரை தூக்கமா இருந்தவ. அதை பெருசா நடமாட்டங்கள் இல்லாம எல்லாரும் ஒரு இடத்துலயே ஒதுங்கிட்டினம். இப்போ எல்லாரும் நடந்து ஒரு இடத்துல இருக்காமல் நடந்து கொண்டு அங்கே இங்கே என்று ஓடுபட்டு திரிகிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அவையவையே வந்து காசை போட்டு பட்டனை அமர்த்தி எந்தெந்த ஜூஸுகள் வேணுமோ அடிச்சு கொண்டு போகலாம். அதே மாதிரி இங்கால இனிப்பு வகையும் அப்படியே அவைகள் தாங்களா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளைகள் பொழுது போவாட்டி இதுல வந்து சின்ன பிள்ளைகளோ பெரிய பிள்ளைகளோ விளையாடுற மாதிரியும், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் நேரம் தானே, சாப்பாடு முடிச்சிட்டு வந்து இதுல விளையாடுவினம். அதுக்கேற்ற மாதிரி இது அமைச்சிருக்குது. அப்போ பிள்ளைகள் திரிஞ்சு பார்த்து கொண்டிருக்கினம். இப்போ இங்க எல்லாரும் ஆங்காங்க இருந்து சாப்பிடினம். ரெஸ்டாரண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சைட்டில் பார் மாதிரி இருக்குது. அதாவது அங்கே கஃபேகளோ அல்லது குடிக்கிறதோ மற்றது பனிசுகள் எல்லாம் இருக்குது. அதுகளை வாங்கி சாப்பிட்றவ இந்த பக்கம், இன்னொரு பக்கம் பெரிய பசி உள்ளவ சாப்பாடு சாப்பிட்றார்கள் இருக்கணும்.
All the items traveling and any other items you may have forgotten are available tomorrow on board shop on deck 7. Mesdames et messieurs, vous devez également disposer d'un triangle de signalisation équipé d'un éthylotest en cours de validité. Éthylotest et tout ce dont vous avez besoin pour être en règle sont disponibles dans notre boutique Lucy Shop au Pont 7.
Your attention please, Mrs. Clark Cheryl Judd. Mrs.
நாங்கள் ஆக மேலே 8வது மாடியில வந்திருக்கிறோம். வெளியில இங்க வந்து இப்படி நடந்து திரியக்கூடிய மாதிரி இருக்குது. கடல் அலைகள் எல்லாம் இப்படி பார்க்கக்குள்ள நல்லா இருக்குது. நல்ல வெளிச்சம். இப்ப பகல் நேரம் என்றபடியினால இப்ப 9-10 மணி ஆச்சு. இப்ப நல்ல வெயிலாயும் இருக்குது. சாடியான குளிர் காத்து தான் பகல் நேரம் என்றபடியினால. ஆனா இது சுவாத்தியத்துக்கு நல்ல இந்த காத்து, அதாவது கடற்கரை காத்துண்டேக்குள்ள சுவாத்தியத்துக்கு நல்லா இருக்குது. அதுக்காக இடக்கிட மக்கள் வந்து வெளியில நடந்து திரிஞ்சு இதுல நிக்கிறது, போட்டோ எடுக்கிறதெல்லாம் இப்படியே நாங்கள் பார்க்கவே சுத்தி வர என்னன்னு சொல்றது, வீடு ஒன்றுமே தெரியல, முழுக்க கடல் கடலாயே தெரிய அது ஒரு விதமான ஒரு சந்தோஷமாயும் இருக்கு, வடிவாயும் இருக்குது. அங்கே அதுல ஒரு கப்பல் போய் கொண்டிருக்குது. ஒன்று ரெண்டு கப்பலை நீங்க காணக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றபடி சுத்தி வர ஒரு கடல் அலையோடு காணப்படுது. இதுல காத்து கடை உண்மையிலேயே நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ள இருக்கிறதை விட உள்ளுக்க இருக்கைக்குள்ள சாடியான ஒரு ஆட்டம் இருக்குது, பெரிய அளவில் இல்லை. ஆனா இங்கால நிக்கக்குள்ள அந்த காத்தும் வெயிலும் பட நல்லா இருக்குது எங்களுக்கு. நீங்கள் கூடுதலா இப்படி பயணம் செய்யக்குள்ள இரவு பயணத்தில் விட நாங்கள் எல்லாம் திடீரென்று பிளான் பண்ணாதபடியினால தான் அந்த இரவு பயணத்தை லண்டனுக்கு போயக்குள்ள மேற்கொண்டோம். ஆனா திரும்பி வரைக்குள்ள நினைச்சே பகல் பிரயாணமா இருக்க வேணுமென்று தான் நாங்கள் பகல்ல நாங்கள் அந்த டிக்கெட்டு அந்த இதை போட்டு ஃபெரி புக் பண்ணி இதண்டு வந்து நாங்கள். நீங்களுமே கூடுதலாக இப்ப பிளான் வடிவேல் சொன்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி செய்ய வேணுமென்ற மாதிரி நேரத்துக்கே நீங்க இப்படி வலிக்கிறதுகளை பகல் பிரயாணமா வச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளவுத்துக்கும் நல்ல உங்களுக்கு பாக்குறதுக்காகவோ அல்லது பிள்ளைகள் நீங்கள் குடும்பமா போய்களே எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்றதாயும் இருக்கும், இடங்களையும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். மற்றது இதே சாட்டிலேயே அந்த கடற்கரை காத்து சுவாத்தியத்துக்கு நல்லமென்று சொல்லிவினோம், அதையுமே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதாண்டு அது நல்ல வெதர், அதாவது நல்ல காலநிலையா இப்படி இருக்கேக்கல. நேற்று எல்லாம் நல்ல காலநிலையா இருந்தது. அதுக்கு முதல் நாள், நேற்றைக்கு முதல் நாள் நாங்க லண்டனுக்கு போயிட்டு அங்க போர்ட்ஸ்மவுத் என்ற இடத்துக்கு நின்றோம். அது அவுட் ஆஃப் லண்டன் தான். அங்கேயும் ஒரே மழை, எங்களை இடம் பார்க்க இல்லாம போயிட்டுது, வெளியில போயிட்டு இடம் பார்க்கலாம் போனது. அப்படி போயிருந்த கொஞ்சம் இடத்துக்குமே நாங்க வீடியோ இந்த காணொளி எடுக்க இயலாம போனபடினாலே எடுக்க இல்லை. அப்புறம் நாங்க வெம்பிலியில நேற்று நின்றபடியினாலே வெம்பிலி தான் நாங்கள் சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கூடின தமிழ் மக்கள் அதை காணேக்க சந்தோஷமா தான் இருந்தது. மற்றது எல்லா கடைகளும் திரிஞ்சு ஒவ்வொரு ஒரு கடையா உடுப்பு பார்த்து எடுக்கிறதோ, மற்றது இளநீகள் ஒரு பக்கத்துல குமிச்சு, மற்றது பானிபூரி என்று சொல்லி சாப்பிடுவினம். அதுக்கே ஒரே லைனில் கியூவில் நின்று தான் வாங்கி சாப்பிட்டார்கள். அதுவும் பின்னேற நேரம் வேலை முடிகிற நேரம் என்று சொல்லி அந்த நேரம் கியூவிலேயே அதை கூட எங்கட வீட்டுக்காரரும் பிள்ளைகளுமே லைன்ல நின்று அதை போய் வாங்கி தாங்களும் சாப்பிடணுமென்று சாப்பிட்டுச்சுனா. இவ்வளவு நேரம் ஓட்டத்துக்கு பிறகு இப்பதான் கரை ஒன்று தெரியுது பாருங்க, கொஞ்சம் மேல பக்கமா இருக்குது. நான் நோர்வேக்கும் கப்பல்ல போயிருக்கிறேன். அது கப்பல்ல போய்க்கல இரவு அதாவது கீழே 2 மணிக்கு வலிக்கிட்டால் அடுத்த நாள் காலை 9 மணிக்கு தான் அங்க இறங்குறது. அப்ப அது உள்ளுக்க போயிட்டா நாங்கள் அலுப்புக்கு படுக்கவோ, அது எக்ஸ்ட்ராவா ரூம் எல்லாம் இருக்கும். அப்ப நாங்க படுக்க போயிடுவோம். சாப்பிட்றேன்டா வந்து ரெஸ்டாரண்ட்ல அதுக்குள்ளேயே சாப்பாட்டு கடையில சாப்பிட்டுட்டு படுக்க போயிடுவோம். வெளியில சும்மா ஓரளவு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப இங்க கப்பல்ல நாங்கள் லண்டனுக்கு பகல் நேரமுமே இப்ப பிரயாணம் செய்கிறபடிக்கினால மேல கீழே பக்கத்திலேயே நின்றதை பார்க்கலையே ஒரு வித்தியாசமாயும் இருக்கு, நல்லாயும் இருக்கு. இதுதான் எனக்கு அதை முதல் தடவை கப்பல்ல நோர்வேக்கு போன போது இப்படி உள் இப்படி அமைப்புகள் முழுக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லைண்டா அது ஆக பெரிய கப்பல் மண்டபடியா இது ஓரளவு சின்ன கப்பல்னு சொல்லலாம் அது. ஆனா இந்த கப்பல்ல நாங்கள் மேலே என்ன இருக்குது, அந்த புகை போற இதெல்லாம் முன்னால எப்படி பார்த்துக்கொண்டு கேட்கல, இப்படி இதால புகை போகுது, மேல நின்று இப்படி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே சரியா ஹோட்டல் அமைப்பாலேயே அமைப்பு இதுண்டு கதிரையில இருக்கிறவ கதிரையிலையும் செட்டியில இருக்கிறவ செட்டியில கொஞ்சம் சரிகிற மாதிரியும் எல்லாமே, மற்றது ஸ்பீல் விளையாடக்கூடியவைக்கு விளையாட்டிடம் அமைச்சு அது எல்லாமே சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வளவு நேரமே அதையே சுத்தி பார்த்து வெளியில வந்து கடற்கரைக்கு போகணும் போகணுமென்ட்டு கூடுதலா ஜெர்மனியில இருக்கலையே நோட்ஸைக்கு போகணுமென்ட்டு கதைச்சு கொண்டிருந்தோம். போயிருந்தோம் ஒருக்கா 2 தரம். இந்த வருஷம் அப்படி இருக்கா போகணுமென்று இருந்தோம். என்னன்னு சொன்னா கடற்கரை காத்து சுவாத்தியத்துக்குமாகவும் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வும் இருக்கும் என்று சொல்லி யாக டென்ஷன் இல்லாம ஒரு வித்தியாசமான உலகத்துல இருக்கிற இது இடக்கிற அப்படி இருக்கிறதுன்னு எல்லாம் அந்த ரீதியில இன்றைக்கு இங்க இருக்கல அப்படி ஒரு இது இருக்கிறபடினால மிகவும் சந்தோஷமா இருக்குது. சின்ன பயணமாக இருந்தாலும் அது சந்தோஷத்தை உருவாக்குது. அப்படியான சந்தர்ப்பங்களை நீங்களும் உருவாக்கலாம். ஒரு 4 நாள் லீவு எடுத்துக்கொண்டோ இப்படி ஒரு சின்ன பிரயாணமா ஒருக்கா போட்டு வந்து பாருங்க, உங்களுக்குள்ளேயே எவ்வளவு மாற்றங்கள் இருக்கும் என்று சொல்லி விரும்புறவர்கள், வசதி உள்ளவர்கள் டைம் ஒதுக்கி எல்லாராலையும் நினைத்தா முடியும். எத்தனையோ எத்தனையோ செலவு இருக்கும். அந்த செலவு இருந்தாலும் ஒரு கொஞ்சம் செலவை இதுக்கென்று சொல்லி நீங்க செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இவ்வளவு நேரமும் என்னோட சேர்ந்து நீங்கள் இந்த கப்பல் பிரயாணத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு சிறிய பிரயாணமா இருந்தாலும் அது எனக்கு பெரிய பிரயாணமாகத்தான் இருந்தது. அதை பார்த்திருப்பீங்கள். எனக்குமே மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. இப்ப கப்பல் இப்ப இது நிப்பாட்டு இடத்துக்கு வந்துட்டது. நாங்களும் இறங்க போறோம். இத்தோட இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.